ராதே கிருஷ்ணா. கோபிகைகளுக்கு அவங்க செஞ்ச காத்தியாயினி விரதத்துக்கான பலனை கொடுத்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கோபர்களோடையும் பசுக்களோடையும் யமுனைக்கு பக்கத்துல இருக்கிற சின்ன காட்டுக்குள்ள நுழைஞ்சதை சுக மகரிஷி சொல்ல கேட்டோம். தொடர்ந்து மகரிஷி சொல்றார். பரீட்சித், அங்க காட்டுக்குள்ள விருப்பப்படி பசுக்களை புல்மைய விட்ட கோபர்கள் பசியால வாடினவங்களா ஸ்ரீ கிருஷ்ணனையும் பலராமனையும் அணுகி இப்படி சொன்னாங்க. ஏ பெரிய வீரனான பலராமா, தேவர்களை அடக்கிற கிருஷ்ணா, தோ பசி எங்களை வாட்டுது, இதை தணிக்க உதவுங்க. கோபர்கள் இப்படி வேண்ட பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தன்கிட்ட பக்தி கொண்ட அந்தணர் மனைவிகளுக்கு அருள் புரிய விரும்பி இப்படி சொன்னார். வேதம் போதுற அந்தணர்கள் சொர்க்கத்துக்கு போகணுங்கிறதுக்காக ஆங்கிரசம்ங்கிற சத்திரயாகத்தை செய்யறாங்க. தேவர்களுக்காக வேள்வி புரியற அந்த இடத்துக்கு நீங்க போங்க. அங்க போய் என்னோட அண்ணன் பலராமன் மற்றும் என்னோட பேரை சொல்லி நாங்க அனுப்பினதா உணவு கேளுங்க. பரீட்சித், அவங்களும் அதே மாதிரியே அங்க போய் தரையில தண்டனிட்டு அந்தணர்களை வணங்கி கைகூப்பி வேண்டினாங்க. அந்தணர்களே, நாங்க இடையர்கள், கிருஷ்ணன் சொல்றதை செய்யறவங்க. கிருஷ்ணனும் பலராமனும் எங்களை இங்க அனுப்பினாங்க. அவங்க சொல்றதை கேளுங்க, உங்களுக்கு நன்மை உண்டாகும். பலராமனும் கிருஷ்ணனும் பக்கத்துல மாடு மேய்ச்சிட்டு இருக்காங்க. உங்ககிட்ட பசிக்கு அன்னம் வேண்டினாங்க. நீங்களோ தர்மம் அறிஞ்ச அந்தணர்கள். விருப்பம் இருந்தா பசியோடு இருக்கிற அவங்களுக்கு கொஞ்சம் உணவு கொடுங்க. பசுபலி இருக்கிற அக்னிஷோமிய வேள்வியும் சௌத்ராமணி வேள்வியும் தவிர மற்ற வேள்விகள்ல வேள்வி செய்யறவங்களோட உணவை மற்றவங்க சாப்பிட்றதுனால தோஷம் இல்லை. ஆனா இப்படி பகவான் அன்னம் வேண்டினதை கேட்ட பிறகும் கூட அவங்க அதுல ஊக்கம் காட்டல. அற்பமான ஸ்வர்க்க ஆசைக்காக நிறைய வேள்விகள் பண்ற அவங்க வயது முதிர்ந்துமே கூட உண்மையில அறிவு முதிராத சின்ன பிள்ளைகளே. ஆனா அத்தனையும் அறிஞ்சிருக்கிறதா சிரிக்க கொண்டிருக்காங்க. வேள்வி பொரியற இடம், காலம், அதுக்கு பயன்படுற பொருட்கள், மந்திரம், செய்முறை, வேள்வி பண்றவரோட உதவியாளர்கள், அக்னி, வேள்விக்குரிய இந்திரன் முதலான தேவதைகள், வேள்வி பண்றவர், வேள்வி, அதனால உருவாகிற தர்மம், இப்படி எல்லாமே அந்த ஸ்ரீ கிருஷ்ணனே இல்லையா?
இறக்க போற இந்த மனித உடலையே ஆத்மான்னு நினைக்கிற அறிவிலிகளான அவங்க புலனுக்கு அகப்படாத பரம்பொருளான ஸ்ரீ கிருஷ்ணனை மனிதன் தானேன்னு நினைச்சு மதிக்கல. அந்த அந்தணர்கள் ஆகட்டும் தர்றோன்னும் சொல்லல, இல்லைன்னும் சொல்லல. கோபர்கள் விரும்பின உணவு கிடைக்காம திரும்ப வந்து ஸ்ரீ கிருஷ்ணன் கிட்டையும் பலராமன் கிட்டையும் அதை சொன்னாங்க. அதை கேட்ட லோகநாதனான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் உலகத்தோட போக்கை நினைச்சு சிரிச்சுக்கிட்டு மறுபடியும் கோபர்கள் கிட்ட சொன்னார். பலராமனோட நான் வந்திருக்கேங்கிறதை அந்தணர்களோட மனைவிகள் கிட்ட தெரிவியங்க. அவங்க என்னையே மனசுல நினைச்சு நினைச்சு என்கிட்ட அன்பு கொண்டவங்க. அதனால அவங்க உங்களுக்கு வேண்டின மட்டும் நிறைய உணவு தருவாங்க. உடனே கோபர்கள் வேள்விச்சாலைக்கு போய் அங்க அவங்க தங்குற இடத்துல நல்லா அலங்கரிச்சுக்கிட்டு அமர்ந்திருக்கிற அந்தணர்களோட மனைவிகளை பார்த்து வணங்கி அடக்கமா சொன்னாங்க. அந்தணர் மனைவிகளுக்கு வணக்கம். இதோ பக்கத்துல கிருஷ்ணன் வந்திருக்கான், அவன் அனுப்பி நாங்க வந்திருக்கோம். பலராமனோட கிருஷ்ணனும் பசுக்களை மேய்ச்சிக்கிட்டே எங்களோட ரொம்ப தூரம் வந்துட்டாங்க. பசியால வருந்துற அவங்களுக்கு உணவு கொடுங்க. அந்த அந்தன பத்தினிகள் கண்ணனோட திருவிளையாடல்களை கேட்டு மனசை பறிகொடுத்து அவரை பார்க்கணும்னு ஆவல் கொண்டிருந்தாங்க. இப்ப கிருஷ்ணர் பக்கத்திலே வந்ததை கேட்டு ரொம்பவும் பரபரப்படைஞ்சாங்க. கடிச்சும் நக்கியும் சப்பியும் உறிஞ்சும் சாப்பிடக்கூடிய 4 வகை உணவுப் பொருட்களையும் பாத்திரங்களை நிறைய எடுத்துக்கிட்டு ஆறு கடலை அடையிறதுக்கு ஓடுற மாதிரி தங்களோட அன்புக்குரிய கண்ணன் இருக்கிற இடத்துக்கு ஓடினாங்க. வெகு நாட்களாவே பகவானோட புகழை கேள்விப்பட்டு அவர்கிட்ட உள்ளத்தை பறிகொடுத்த அவங்க தங்களோட கணவர், சகோதரர், உறவினர், புதல்வன் யார் தடுத்தும் நிக்காம பகவான் கிட்ட ஓடி வந்தாங்க. யமுனை கரையில புதுசா துளிர்த்த அசோக மர காட்டுல கோபர்களோடையும் பலராமனோடையும் சேர்ந்து வர்ற கண்ணனை அந்த அந்தன பெண்கள் பார்த்தாங்க. கார்மேக வண்ணனா பொன்னாடை உடுத்தி வனமாலை, மயில் தோகை, பூந்தாது பொடி மற்றும் பசும் தளிர்கள் அணிஞ்சுக்கிட்டு நடிகன் மாதிரி வேடம் பூண்டுக்கிட்டு தன்னோட தோழனோட தோல்ல ஒரு கை ஊனிக்கிட்டு மற்றொரு கையால தாமரை பூவை சுழற்றிக்கிட்டு காதுகள்ல செருகின அல்லிப்பூ, கன்னத்துல கேசச்சுருள், தாமரை மாதிரியான முகத்துல புன் சிரிப்புன்னு அழகான தோற்றம் கொண்ட கண்ணனை பார்த்தாங்க. பரீட்சித் ஆத்மாவை உணர்ந்ததும் அறிவாளியோட தாபம் நீங்கிடுற மாதிரி இந்த பெண்மணிகளும் அன்பனான கண்ணனோட கதைகளை செவிமடுத்து அவர்கிட்டயே உள்ளத்தை பறிகொடுத்து கண்களால அவரை பருகி உள்ளத்துல அவரை அமர்த்தி கட்டி அணைச்சு தாபம் நீங்கினவங்க ஆனாங்க. அத்தனை ஆசைகளையும் அகற்றி தன்னையே பார்க்க விரும்பி வந்திருக்கிற அவங்களை பார்த்து அத்தனையும் பார்க்கிற சாட்சியான கண்ணன் மலர்ந்த முகத்தோட சற்றே சிரிச்சுக்கிட்டே சொல்லலானார்.
பாக்யவதிகளே, உங்க வரவு நல்வரவாகுக. உட்காருங்க. நாங்க என்ன செய்யணும்? எங்களை பார்க்க வந்திருக்கீங்க. ஏன்னா நீங்க அன்பே வடிவானவங்க இல்லையா? தனக்கு நலம் எதுங்கிறதை உணர்ந்த அறிவாளிகள் பலன் கருதாம என்கிட்ட இடையறாத பக்தி செலுத்துறாங்க. இந்த பக்தி தான் தன்னோட ஆத்மா கிட்ட வைக்கிறதான அன்பு. அந்த ஆத்மாவுக்கு பிரியமானது உயிர், அறிவு, மனம், உடல், சுற்றார், மனைவி, மக்கள், செல்வம் இதெல்லாம். அதனால வேள்விச்சாலைக்கு திரும்ப போங்க. உங்க கணவர்களான அந்தணர்கள் உங்க துணையோட தான் வேள்வியை நிறைவு செய்யணும். எங்கேயும் நிறைஞ்சிருக்கிறவரே, நீங்க இந்த மாதிரி கடுஞ்சொல் சொல்லக்கூடாது. நாங்க எங்களோட உறவுகள் அத்தனையும் உதறி தள்ளிட்டு தங்களோட திருவடிகளில் இருந்து நழுவிட துளசி மாலையை தலையில தாங்கிறதுக்காகவே உங்க திருவடிகளை வந்தடைஞ்சோம். காமம் முதலான எதிரிகளை அடக்கிறவரே, எங்க கணவர்களோ பெற்றோர்களோ புதல்வர்களோ சகோதரர்களோ உறவினர்களோ நண்பர்களோ இனி எங்களை ஏத்துக்க மாட்டாங்க. உங்க திருவடிகள்ல வந்து விழுந்த எங்களுக்கு வேற கதி இல்லை. அதனால எங்களுக்கு உரியதை செய்யுங்க. உங்க கணவர்களோ பெற்றோர்களோ உடன் பிறந்தவங்களோ புதல்வர்களோ இவங்கள யாருமே உங்ககிட்ட குறை பார்க்க மாட்டாங்க, ஒதுக்கவும் மாட்டாங்க. என்னை சார்ந்த உங்களை உலகம் மதிக்கும். ஏன் தேவர்களும் உங்களை மதிப்பாங்க. ஏன்னா இந்த உலகத்துல மானிட பிறவி உலகியல் இன்பங்களையே நுகர்ந்துகிட்டு இருக்கிறதுக்காக இல்லை, என்கிட்ட அன்பு செய்யவே. அதனால உங்க மனசை என்கிட்ட வைங்க. அதனால விரைவிலேயே என்னை அடையலாம். இப்படி கூறப்பட்ட அந்தண மனைவிகள் உடனே வேள்விச்சாலைக்கு திரும்பினாங்க. அந்த அந்தணர்களும் அவங்க கிட்ட குறை பார்க்காம அவங்கவங்க மனைவிகளோடையே வேள்வியை நிறைவு செஞ்சாங்க. அந்த அந்தண பத்தினிகள்ல ஒருத்தி தன்னோட கணவரால தடுக்கப்பட்டவள். அவள் காதால கேட்டு உணர்ந்தபடி பகவானை உள்ளத்திலேயே இறுக அணைச்சு கர்மத்தின் தொடர்பால பெற்றிருந்த இந்த உடலை விட்டு உள்ளத்தில் இருந்த பகவானோட இரண்டர கலந்துட்டா. அத்தனையும் அறிஞ்ச அனைத்துமாவும் ஆன பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனும் அவங்க கொடுத்த 4 வகை உணவையும் கோபர்களுக்கு கொடுத்து சாப்பிட வச்சு தானும் சாப்பிட்டார். இப்படி பகவான் மனித உலகை பின்பற்றி பசுக்கள், கோபர்கள் மற்றும் கோபியரோட உள்ளத்தை தன்னோட உருவ அழகு, பேச்சழகு மற்றும் செயல் அழகுகளால் மகிழ்விச்சு தானும் மகிழ்ந்தார். அந்த அந்தணர்களும் மனித வேடத்துல வந்த உலகத்தோட ஈசர்களான கண்ணன் பலராமனோட வேண்டுகளை மறுத்தோமேன்னு தங்கள் இழைச்ச தவறை நினைச்சு நினைச்சு வருத்தப்பட்டு தங்களை தாங்களே வெறுத்துக்கிட்டாங்க.
பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் கிட்ட பெண்களுக்கு இருந்த உலகிலுக்கு அப்பாற்பட்ட பக்தியையும் அந்த பக்தி தங்களுக்கு இல்லாததையும் நினைச்சு வருந்தினவங்களா தங்களே நொந்துகிட்டாங்க. உயர்ந்த மனித பிறவி பெற்று உபநயனம்ங்கிற சடங்கு செஞ்சு காயத்ரி மகாமந்திர தீட்சை பெற்று அந்தணர்களானோம். வேதங்களை கற்று பெரிய வேள்விகளை செஞ்சோம். இது எல்லாமே வீண்தானே. படிச்ச படிப்பும் வீணே. நாம அனுஷ்டிச்ச விரதங்களும் பலன் கொடுக்கல. அதிகம் படிச்சோமே, என்ன லாபம்? உயர்குடி பிறப்பு, வேதங்கள் சொல்ற கர்ம காண்டங்கள்லாம் ஒப்பற்ற திறமை, இது எல்லாமே வீண்தான். ஏன்னா புலன்களுக்கு எட்டாத ஸ்ரீ கிருஷ்ணன் கிட்ட நம்ம மனசு போகலையே. பகவானோட மாயை மனசு இழக்கின யோகிகளையும் நிலைகுலைய வச்சிடும். நம்மளும் மற்றவங்களுக்கு தான் ஆச்சாரியர், ஆனா தனக்கு தனக்கு நலம் எதுங்கிறதுல கலக்கமடைஞ்சிட்டமே. பெண்களா இருந்தாலுமே கூட பகவானான கண்ணன் கிட்ட இவங்க மனசு எவ்வளவு ஆழ்ந்திருக்கு பாத்தீங்களா? என்னோடதுங்கிற பாசமும் மரண காலத்துல கூட நீங்காது. அதையே அவங்க பக்தி அறுத்துடுச்சே. இவங்களுக்கு உபநயனம் முதலான சம்ஸ்காரங்கள் இல்லை, குருவை அண்டி இவங்க வாசிக்கவும் இல்லை, தவம் இல்லை, ஆத்ம தத்துவ ஆராய்ச்சி இல்லை, தூய்மையோ சந்தியாவந்தனம் அக்னிஹோத்திரம் மாதிரியான மங்களமான செயல்முறைகளோ இல்லை. ஆனா அஜ்ஞானத்தை அறவே ஒழிக்கிற யோகேசனான ஸ்ரீ கிருஷ்ணன் கிட்ட திடமான பக்தி இருக்கு. முதல்ல சொன்ன அத்தனை சம்ஸ்காரங்களும் இருக்கிற நமக்கு அந்த பக்தி இல்லையே. தன்னோட நலனை பத்தி சிந்திக்காம இல்லற சடங்குகள்லயே தன்னோட நிலை மறந்திருக்கிற நமக்கு பகவான் கோபர்கள் மூலமா தன்னை நினைவூட்டினாரோ? அப்படி இல்லைன்னா அடக்கி ஆளத்தக்க அடிமைகளான நம்மளால அவருக்கு ஆவதென்ன? அவரோ விருப்பங்கள் அத்தனையும் நிறைவு பெற்றவர், மோட்சம் முதலான விருப்பங்களையும் நிறைவேற்றி தர்றவர். ஈசனான அவருக்கு இப்படி யாசிக்கிறதெல்லாம் ஒரு வேடிக்கைதான். இவருக்கு பாத சேவை செய்யணுங்கிற ஒரே ஆசையாலத்தானே திருமகள் தன்னோட குறைகளான நிலை இல்லாமை செருக்கு இவற்றையெல்லாம் ஒழிச்சிட்டு பிரம்மதேவர் முதலானவங்களையும் கூட அணுகாம இந்த ஸ்ரீ கிருஷ்ணனையே இல்லையா இடைவிடாம செவிச்சிட்டு வர்றா. அவர் நம்ம கிட்ட உணவை யாசிக்கிறது மக்களை மயக்கிறதுக்காகவே. வேள்வி புரியிற இடம், காலம், வேள்விக்கான சாதனங்கள், மந்திரம், செயல்முறை, வேள்வியில துணை செய்யறவர், அக்னிகள், தேவதை, வேள்வி செய்யறவர், வேள்வி, அதனால ஏற்படுற உலக நன்மை, இது எல்லாமே அவர்தான். யோகேஸ்வரருக்கும் ஈசனான அந்த சாட்சாத் ஸ்ரீ விஷ்ணு பகவானே தான் ஸ்ரீ கிருஷ்ணனா இந்த யதுகுலத்துல தோன்றி இருக்கார்னு கேள்விப்பட்டிருக்கோம். இருந்தாலும் அறிவின்மையால அதை உணரல. நம்ம மனைவிகள் அப்படிப்பட்ட ஸ்ரீ கிருஷ்ணனோட பக்தைகள்.
அதனால நாமளும் பாக்கியசாலிகளே. அவங்களோட பக்தியினால இல்லையா நமக்கும் ஸ்ரீ ஹரிக்கிட்ட அசைக்க முடியாத பக்தி உண்டாச்சு. ஞானமே வடிவெடுத்த ஸ்ரீ கிருஷ்ணா பகவானான தங்களுக்கு நமஸ்காரம். தங்களோட மாயையால இல்லையா அறிவிழந்து கர்ம மார்க்கத்தில் சுழன்றுகிட்டு இருக்கோம். அவரோட மாயையால உள்ளம் கலங்கி அவரோட பெருமையை உணராம நாம செஞ்ச பிழையை அந்த ஆதி புருஷனான பகவான் கண்ணன் தான் பொறுத்தருளணும். இப்படி ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு அபராதம் செஞ்ச அவங்க தங்களோட குற்றத்தை உணர்ந்து பலராமனையும் கிருஷ்ணனையும் பார்க்க விரும்பினாலும் கம்சன் கிட்ட இருந்த பயத்தினால வேள்விச்சாலையில இருந்து அகலவே இல்லை. ஸ்ரீமத் பாகவத மகாபுராணம் தசமஸ்கந்தத்தோட முற்பகுதியில 23வது அத்தியாயம் முற்றிற்று. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.